ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் annamalai ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடுவார், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவார் எங்கள் முதலமைச்சர் annamalai. annamalai உழைப்பாளி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை மட்டும் பழி வாங்கி இருக்கிறீர்கள். அவர் ஊழல் செய்திருக்கிறார், செய்யவில்லை, தீர்ப்பு வரும் வராது, லேட்டாவது காரணமாகாது, ஜாமீன் கிடைக்கிது கிடைக்கல, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏன் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்கள ஏன் தட்டி தூக்கல 2-3 பேர்த்த அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கு. இந்த எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எத்தனை விஷயங்களில் ஈடுபட்டிருக்கார்? ஒரு கொலை, அதாவது 5-6 கொலையை பண்ணியிருக்கார். 6 கொலை ஆறுமுகங்கிறது மாதிரி 5-6 கொலையை செய்திருக்கிறார்கள். அப்போ இதற்கு தண்டனை என்ன? அப்போ பாரதிய ஜனதா கட்சியில் annamalai தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க முடியாதுங்கிறதுக்கு இதுவே சான்று. எஜமானர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதைத்தான் உங்களால் செய்ய முடியும். தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்ய முடியாது. பேசுறதுக்கு உண்டான உரிமையை கொடுத்துருக்காங்க. செயலில் நீங்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்களை தூக்கி வச்சிருக்கணும், திமுகவில் இருக்கக்கூடிய இன்னும் 2 அமைச்சர்களை தூக்கி நீங்கள் உள்ளே வச்சிருக்கணும். எந்த வேலையும் செய்யலை. நீங்கள் திட்டமிட்டு அரசியலில் த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி அரசியல் செய்கிறீர்களோ என்ற ஐயப்பாடு இருக்குது. annamalai சிறந்த களப்போராளி தான், சிறந்த உழைப்பாளி தான், மாற்றுக்கிறது இல்லை. அவருடைய உடல் உழைப்பு, அவருடைய உடல் தேகம் எல்லாம் அப்படியே ரத்தமாக, அதாவது வேர்வையாக கொட்டுது, அந்த அளவுக்கு உழைக்கிறார், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகள் ஒருபோதும் அந்தந்த மாநிலத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு நீங்கள் நெருக்கடிகள் எடுத்து கொடுத்து அந்த கட்சிகளை ஒவ்வொன்றாக அழித்து வருகிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைமைக்கு போனதுக்கு பாஜக தான் காரணம், மாற்றுக்கருத்தில். சரி, பாஜக விட்டு எடப்பாடி பழனிசாமி தான் வெளியில் வந்துட்டார், இனிமேல் சுதந்திரமா பெரிய அளவுக்கு செயல்படுமா? எடப்பாடியா இந்த மோடியா என்று எடப்பாடியால் கேட்க முடியுமா? சொல்ல முடியுமா? பேச முடியுமா? முடியவே முடியாது, வாய்ப்பில்லை. அப்படி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தில்லா அரசியல் பண்ணக்கூடிய நிலைமை இருந்தாலும் கூட கட்சிக்குள்ள அங்க இளங்கோன் என்பவர் கட்சி அப்படியே அப்படியே அட்டை மாதிரி உறிஞ்சி அப்படியே ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கும் இல்லையா, அதுபோல உறிஞ்சி எடுத்து அந்த கட்சியை அழித்து கொண்டு வருகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஒன்றிய செயலாளர்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் காலில் போய் ஸ்ட்ராங்கமாக விழுந்து கும்பிட்றான். அதிமுக நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு. annamalai பாஜக என்ன பண்றாரு? annamalai நான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிருவேன், குச்சியை பிடிச்சிருவேன். நீங்க ஆட்சியை பிடிங்க, மாற்றுக்கிறது இல்லை. உங்களுக்கு திறமை இருந்தா பண்ணுங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அப்படி தேசிய கட்சிகள் எல்லாம் இனிமே ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இல்லை. எப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், இது திராவிட பூமி, அந்த பூமி, இந்த பூமி, இந்த வெங்காய பூமி எல்லாம் நான் சொல்லலை. இது தமிழர்களுக்கான பூமி. அதாவது 3% 2% உள்ள இசை வேளாளர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள் இத்தனை வருடம் திராவிட முன்னேற்ற கழகம், மாற்றுக்கிறது இல்லை.
2% 3% இருந்த ஆரிய பாப்பார கூட்டம் இந்த இந்திய நாட்டவே அப்படியே ஆக்கிரமிப்பு செய்து எல்லா துறைகளிலும் முக்கிய துறைகளில் வேர்வை சிந்தாத துறைகளில் வேர்வை சிந்தாத வேலையில் ஆரிய பாப்பா இருக்கான். ஆரிய உதடுகள் ஒன்னது, திராவிட உதடுகள் என்னது என்று பாடல் வந்தது. ஆரியத்தை ஒழிப்பேன் என்று திராவிடன் சொல்லுகிறான், திராவிடத்தை ஒழிப்பேன் என்று ஆரியன் சொல்லுகிறான். இருவருமே கொள்ளைப்புற வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த தமிழ்நாட்டை, தமிழ் தேசியத்தை, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தினை அழித்து வருகிறார்கள் திராவிடமும் ஆரியமும். இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு கட்சிகளுக்கு மத்தியிலே நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி வளர்ந்து வந்தது. அது வளர்ந்து வந்தது என்னெல்லாமே வட சுடுற சிறப்பான அரசியல்வாதி சீமான். எப்படி சொல்றேன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒன்றிய செயலராக ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். அவ்வளோ உளவுத்துறை அந்த காலகட்டத்திலலாம் பெரிய அளவுக்கு நான் பத்திரிக்கை ஆரம்பிக்கும் போதெல்லாம் அது பத்திரிகைக்கு இது பண்ணாமே வந்து பெரிய அளவுக்கு நெருக்கடிகளை கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நான் அந்த பத்திரிகையை பதிவு பண்ணி வெளியில் கொண்டு வந்தோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் என்னெல்லாமே வாயில வடை சுட்டு துப்பாக்கி சூடு, இதில் தூத்துக்குடியில் பணம் வாங்குறது, கன்னியாகுமரியில் கல்குவாரியில் பணம் வாங்குறது, எல்லா வேலையும் தில்லுவாரி வேலைகளெல்லாம் செஞ்சு விட்டு இந்த நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க சீமானிசம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டார். அதனால தான் கல்யாண சுந்தரம் அந்த கட்சியிலேருந்து வெளியில் போயிட்டார். அப்போ நாம் தமிழர் கட்சியில் இன்னைக்கு சின்னத்தை முடக்கிட்டாங்க, கொடியை முடக்க போகிறாங்க. அதுக்கு சமரசமாக பிஜேபி கூட பேசி இந்தந்த தொகுதிக்குள்ளே நான் போட்டியிட போறேன்னு ஒரு சமரசம் வச்சுக்கிட்டு அந்த கட்சியை காப்பாற்ற போறார். யாரு? சீமான். அதுதான் நடக்க போகுது. வட மாநிலங்களில் விவசாயிகள் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணுறாங்க, கன்னி வெடி குண்டு அடிக்கிறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதை பற்றி எதுவுமே சீமான் பெரிய அளவுக்கு பேசலை. அப்போ பாஜக அவர் லாக் ஆயிட்டார், மாற்று கருத்தில். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஜெயிலில் வைக்கிறது உறுதி. இல்லைன்னா சேலம் இளங்கோவனே பாஜகவை கையில் எடுத்து எல்லா வேலையும் செய்யும். இப்படியெல்லாம் பல வேலைகளில் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாநில கட்சிகளை நெருக்கி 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 நான் annamalai ஆட்சிக்கு வருவாருங்கிறத தாண்டி பாஜக ஆட்சிக்கு வரும்னு எப்படி நம்புறீங்க? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மூக்குத்தி, அந்த பழமை மாறாமல் அந்த வைரம் இருக்குதா? அந்த தங்கம் இருக்குதா? எல்லாம் உண்மையான தங்க நகைகள்லாம் உருக்கி கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே கொண்டு போய் சேர்த்துருக்கு? ஸ்பெயினில் சேர்த்துருக்கா, கனடாவில் சேர்த்துருக்கா? வேளாண்மைத்துறை அமைச்சர் ஒரு தடவை கனடாவுக்கு போனார். எதுக்கு போனார்? கனடாவுக்கு அவருக்கு போய் இந்த தமிழ்நாட்டுக்கு வேளாண்மை துறையில் ஏதாவது ஒரு வளர்ச்சி கண்டதா தமிழ்நாடு? அவர் கனடா போனதுனால என்ன நடந்து போச்சு? அதையும் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நம்ம கேட்டிருக்கோம். ஆக தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து திராவிடம் என்ற பெயரிலே ஏமாற்றி கொண்டு வஞ்சித்து கொண்டு இருக்கிறார்கள். திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், உரிக்க உரிக்க முட்டைக்கோசுங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றோம். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணுங்கிற நினப்பெல்லாம் வேண்டாம். நீங்கள் முதல்ல எம்பியாக ஒரு 4 எம்பியை பிடிங்க, 4 எம்எல்ஏவை நீங்கள் அதிமுக வச்சு பிடிச்சி பிடிங்க, 4 எம்பியை பிடிங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இவிஎம் மிஷின், ஓவிஎம் மிஷின் அதிலெல்லாம் முறைகேடுக்கிறதெல்லாம் அது மக்கள் தான், சமூகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் தான் கொதித்தெழுந்து அழணும். அதில் எந்த அளவுக்கு தவறு நடக்குது நடக்கலங்கிறது தெரியல. இஸ்ரேல்காரன் நினைச்சானா அதை மாற்ற முடியும். இஸ்ரேலும் இந்தியாவும் நட்பு, இஸ்ரேலும் மோடியும் நட்பு, அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதற்கெல்லாம் இடம் கொடுக்கிற வகையில் எல்லா கட்சியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு இந்துத்துவா கட்சி, ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு பாஜக, அந்த பாஜக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் இந்துத்துவா, இதை மட்டும் கொண்டு வரணும். இடையில நான் டிடிவி தினகரன் அதிமுக அழியணும், நம்ம ஒரு கட்சியாக வரணும், நம்ம ஒரு மூணாவது அணியாக இருக்கணும். அப்போ பாஜக கூட நம்ம ஒரு ரகசிய உடன்பாடு வச்சுக்கணும். அவருக்கு தேவை பணம், முழுமையான அரசியல் பண்ண தெரியாது. சிறந்த பேச்சாளர்களோ நல்ல அரசியல் நோக்கம் கொண்டவர்களோ தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் தேசியம் கொண்ட கொள்கை ரீதியான விஷயங்கள் எதுவுமே அமமுகவில் இல்லை. அது இனிமேல் வளர்த்துக்கணுங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா டிடிவி தினகரனை நம்பியும் பல ஆயிரம் பேர் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய பிழைப்பாவது அதில் ஓடும், போட்ட பணத்தையாவது எடுக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் ஏன்னா நிறைய பேர் பணத்தை இழந்து நிற்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாடுகள் எப்படி, தேமுதிக என்னன்னா 500 கோடி 300 கோடி கிடைச்சா போதும், எந்த விதமான கொள்கையும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தவரே அந்த கட்சி உண்மையாக கொள்கை ரீதியாக இருந்தது. சிறந்த மனிதர், நல்ல மனிதர், மாற்றுக்கிறது இல்லை. அவருக்கு பத்மபூஷன் விருது வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கலாம், நல்ல மனிதர், மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் கூட அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் பணம் கொடுத்தா போதும். பாமகவும் அப்படிதான். இப்போ ஒவ்வொரு கட்சிகளையும் பணத்தை நோக்கி தான் ஓடுகிறது தவிர கொள்கை ரீதியான கூட்டணி எந்த கட்சியும் வைத்துக் கொள்வதில்லை. இப்படியான நிலைமையில தான் நாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து, அமமுகவிலேருந்து, தேமுதிகவிலேருந்து எல்லா கட்சிகளையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். கட்சிகளை எல்லா கட்சியும் அழிச்சிட்டு நம்ம ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே 2026 வந்துடணும், மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற நினைப்புல அண்ணாமலை பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த இந்துத்துவா என்று பேசுகிற இந்த பாரதிய ஜனதா கட்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் 15 நாளைக்கு ஒரு முறை 2 கோடி ரூபா வருமானம் வருது. அந்த பணம் கணக்கு காட்டலை, முறையாக கணக்கு காட்டலை, மக்கள் மன்றத்தில் வைக்கப்படலை, எந்த பேப்பர்லையும் வரல, எந்த ஊடகங்களையும் வரல. புதுக்கோட்டை பிரகதம்பாள் கோவிலில் பழமை மாறாத தங்க நகைகள்லாம் இருக்குதா இல்லையான்னு தகவல் அறியும் உரிமைச்சட்டத்தில் கேட்டதுக்கு பரிசோதனை செய்ய வந்தார்கள். அது சம்பந்தப்பட்ட தணிக்கை சம்பந்தப்பட்ட பேப்பர்கள் நடத்த இல்லைன்னு சொல்லி அந்த முத்துராமன் ஊழல் முறைகேடு செய்து பல நூறு கோடி ஊழல் முறைகேடு செய்து மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்த முத்துராமன் அப்படி ஒரு தகவலை வழங்கியிருக்கிறார். ஆகையினால இங்கு ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு ஆறாக கடலாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. இதனை தட்டி கேட்பது போன்ற ஒரு மாய வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறதை பாரதிய ஜனதா கட்சியை தவிர, முக்கியமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் புரட்சி கவிதாசன் என்று ஒருவர் இருக்கிறார். நம்ம பிரகதம்பாள் கோயிலில் என்ன நடக்குது என்னன்னு போய் உள்ளே போய் ஒரு தூரமாக பார்த்துருக்காரா? கிடையாது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி ஏமாற்றி உள்ளே அரசியல் செய்து சில சில மாநில கட்சிகளெல்லாம் அடித்து நொறுக்கி அப்படியே துவசம் செய்து விட்டு நாம் அதிகாரத்துக்குள்ளே வந்துடலாம் நினைக்குது. அதிமுகவுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்டது. நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ஒரு நாள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்படும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து பார்க்காமல் இன்னொரு திராவிட கட்சிகள் இல்லாமல் செய்துவிட வேண்டும், அதிமுக அழிந்து போக வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பது மிகப்பெரிய தவறு. அதிமுகவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ஒரு நாள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்படும் என்பதை உணர்ந்து கொண்டு அதிமுக திமுக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் நம்மளுக்குள்ள பேசிட்டு நம்ம போட்டியாக இருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய அளவுக்கு இடம் கொடுத்தோம்னா நம்மளை அழிச்சு ஒழிச்சிருவாங்க அப்படின்னு இவங்க ஒற்றுமையாக இருக்காங்கன்னா கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி சிறந்த கொள்கை ரீதியிலான கட்சி என்பதை தாண்டி கொள்கையெல்லாம் அங்கே பெரிய அளவுக்கு எந்த கட்சியிலுமே கிடையாது. இந்த தமிழ்நாட்டிலே இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தது? கச்சத்தீவை மீட்டு கொடுத்ததா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சுங்கச்சாவடிகளை அகற்றி பாதி சுங்கச்சாவடிகளை அகற்றியதா? பெட்ரோல் டீசல் விலையை குறைத்ததா? கேஸ் சிலிண்டர் விலையை ஒரு 700 ரூபா 800 ரூபாய் கொண்டு வந்தாங்களா? பெட்ரோல் டீசல் விலையை வந்து தோராயமாக ஒரு 70 ரூபாக்குள்ளே கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்களா? எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஆட்சியை பிடிப்போம் குச்சியை பிடிப்போம்னு எந்த அடிப்படையில் அண்ணாமலை சொல்கிறாருன்னு தெரியல. அண்ணாமலையோட உழைப்பை நம்ம குறைத்து மதிப்பிடலை. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமது மாநில கட்சிகளை நம்ம காப்பாற்ற வேண்டியது நமது கடமை அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.